உயிர் சேதம் இல்லாமல் வீட்டுக்கு அனுப்பிக்கிறேன். போடியம்மா,
ஏக்கா உன்னாலதான் முடியும் தாலி.
அடி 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 அம்மா திலிபித்திரி.
யாரோ கண்டாரு ஓலி ஒன்றாங்க பாரு. ஏண்டி உங்க வீட்டுக்காரர் இழுத்துட்டுனா நானு கண்டாரு ஓலி ஒன்றான். சரிக்கா நான் வருகிறேன், புறப்படு.
போயிட்டு வாடியம்மா. என்ன செய்வது இந்த நேரத்திலே? நான் ஒரு பெண்ணாகப்பட்டவள். நான் சென்று அந்த மகட வார்த்தா சூரனை நான் மடிக்க முடியுமா? அவனிடத்தில் போர் செய்ய முடியுமா? என்ன செய்யட்டும்? சரி, அண்ணா என்று அழைத்தார். என்ன என்று வரக்கூடியவதற்கு எங்கள் அண்ணா கண்ணன் இருக்கிறார். கண்ணனை தியானித்ததை ஆனால் அவர் ஒருவார் இதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுவார். அவரை தியானிக்கலாம். கண்ணாவாரும் என்ன உண்ட சேவாயன மிக தருணமே. அண்ணாவாரும் என்ன உண்ட சேவாயன மிக தருணமே. அந்த மறந்த மாயா அந்த மறந்த மாயா ஆயர்களை காத்த மண்ண உண்ட வயல் வெண்டையும் உண்டு மத்தால் அடிப்பட்டு மகிமை காட்டினார். ராதவரமண கோவிந்தா கோ
அங்கே
நாராயணா கோவிந்தா.
வாழ்க வாழ்க வாழ்த்துக்கள்.
கண்ணா என்று அழைத்த உடனே என்ன என்று வந்து விட்டீரே. கண்ணா நாராயணா மதுசூதனா தாமோதிரா சே சேஷ செய்யனா கண்ணா மணி வண்ணா அமருங்கள் அண்ணா அமருங்கள்.
எப்படி சுந்தரி
அண்ணா பஞ்சாயுதோ கரத்தில் ஏதோ
அண்ணா கண்ணா அண்ணா.
அண்ணா பஞ்சாயுதோ கரத்தில் ஏந்தோ பாம்பானமே நீங்கள் பள்ளி கொள்ளும் நெஞ்சா அமிர்த மூன்று நதருக்கு மயத்துணாரே. அண்ணா அஞ்சாமல் பஞ்சவாரே என்னை ஆதரிக்கும் எந்த மாயா மஞ்சளே குடலாகி மலரடி போற்றி செய்தே. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனநாடும் ஸ்ரீனிவாசா, வேலுமலை வாசா. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனநாடும் ஸ்ரீனிவாசா, வேலுமலை வாசா. அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசைய நூலையை ஊட்டி வைத்தேன். அன்பெனோ அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசைய நூலையை ஊட்டி வைத்தேன்.
உன்மன உறகிடாதே பாடி வந்தேன், உன்மன உறகிடாதே பாடி வந்தேன், ஏழு மலையேறி ஓடி வந்தேன். நினைத்ததை பறித்திடுவார் வைகுந்தார், கேட்டதை தந்திடுவார் கோவிந்தா. நினைத்ததை பறித்திடுவார் வைகுந்தார், கேட்டதை தந்திடுவார் கோவிந்தா. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மணநாடும் ஸ்ரீனிவாசா. அண்ணா
அம்மா தங்கா,
நாராயணா கோவிந்தா, உங்கள் பாதாரவிந்த கமலங்களுக்கு உனது தங்கை உலோபி என்கிற நாகக்கண்ணி உன் பாதத்திலே வணக்கம் நமஸ்காரம் அண்ணா.
அடடட, மூணு பேர் இருக்கிறாங்கம்மா.
தண்டம் அண்ணா.
எழுமா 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 எழுமா. அச்சூதானின் தங்கையாலே
அண்ணா
ஆண்டவா என்று என்னை அழைத்து என் பாதத்தை பக்தியோடு திருப்பதி மலை மீதிலே கொண்டு போய் வைத்து பணிந்திருக்கிறாய் அம்மா.
ஆமாண்ணா.
இதுக்குதான் சொன்னாங்கள் என்னவோ, திருப்பதி மிதியா பாதம் சிவனடி வணங்கா சென்னி, இறப்பவர் கெய்யாக்கரங்கள் இனிய சொல் கேளா காது, புறப்பவர் தங்கள் கண்ணீர் பொழிதரா சாகா திரேகம், இருப்பினும் பயனல்ல சுடுகாட்டில் அதை கொண்டு போய் எரிப்பினும் பயனல்ல என்று ஆன்றோர்கள் சொல்லியிருக்கிறார் அல்லவா?
சென்னி ஆமா ஆமா. ஓஹோ. ஆ ம் ஆமா ஆமா.
அதை போல் திருப்பதியை சேவித்தாய், உன்னோடு சேர்ந்து இங்கு இருப்பவர்கள் எல்லாம் அருள் பெற்றார்கள்.
ஓஹோ. ஆ
வாழ்க. நல்லா இருமா அம்மா.
ஆகட்டண்ணா.
ஏமா என்ன அழைச்ச?
அண்ணா, இன்று தினத்திலே துரியோதனாதிகளோ கௌரவர்கள் நூறு பேர்கள், என் மன்னவர்கள் ஐவர் ராஜாக்கள் இருக்கிறார்களே, இந்த பாண்டவர்களை வஞ்சிப்பதற்காக காட்டுக்கு போன பாண்டவர்கள் உயிரோடு இருக்கிறார்களோ மாண்டு விட்டார்களோ என்று காட்டுக்கு புறப்பட்டார்களாம்.
சரி, ஆமா ஆமா, சரி, ஆ சரி,
காடெல்லாம் தேடி அலைந்து அசதியாக ஒரு ஒட்ட பாறை மீதிலே ஆலாமரத்து நெகலிலே உறங்கிக் கொண்டிருந்தாராம்.
ம் இருக்கட்டும்.
யாரோ மகுடவர்த்தா சூரனும்.
சரி,
அந்த மகுடவர்த்தா சூரன் தீர்த்தகிரி கோட்டையை ஆளக்கூடியவனாம்.
ஆ
அந்த சூரனாகப்பட்டவன் வந்து நூறு பேர்களை விசிறுவலை வீசி நூறு பேர்களையும் சிறை பற்றி கொண்டு போயிருக்கிறானாம்.
ஆ ஆ அடடடா. ஆ ஆனால் ஆ
நாளை வெடிந்ததை ஆனால் நல்ல அமாவாசை நாளையிலே காளிகா தேவிக்கு நூறு பேரையும் பலி கொடுக்கிறான் அண்ணா.
கொடுக்கட்டுமே, நல்ல விஷயம் தானே. நமக்கு எதிராளி தானே அந்த கௌரவர்கள் தானே உனது கணவர்களாகிய பாண்டவர்களை வஞ்சித்தார்கள். சூதினால் பகடையாடி ஜெகனுடைய வார்த்தையை கேட்டு வனவாசம் ஓட்ட செய்தார்கள்.
ஆமா அண்ணா, அண்ணா அவங்க செத்தா எனக்கு எந்த மன கஷ்டமும் இல்லைன்னா, இருந்தாலும் எனது அக்காவாக விளங்கும் பாஞ்சாலியாகப்பட்டவள் துரியோதனன் மடியனும்.
சாகட்டுமே, நீ அம்மா கவலைப்படுற? சரி, ம் ஆ ஆ ஆ
துரியோதனன் மடிந்த பிறகு அவன் உதிரத்தை எடுத்து என் கூந்தலுக்கு எண்ணெய் எண்ணெயாக தேய்க்கணும், மார்பெலும்பை பிடுங்கி சீப்பாக வகரணும், மணிக்குடலை எடுத்து மலராக சூட்டணும் என்று பாஞ்சாலி சபதம்.
ஆ ஆஹா ஆமா அம்மா.
ஆனால் எங்கள் மாமா இருக்கிறாரே, அவர் அடே துரியோதனா, உன் ஒலத்துடைய என் கதையால் ஓங்கி அடித்து முறிக்க வரலையும் என் இரண்டு களத்தார் ஜலம் அறிந்தவது கிடையாது என்று எங்கள் மாமா சபதம்.
ஆ ஆ ஆ ஆ
அப்படி அவன் அங்க மாண்டா இந்த சபதம் எப்படியா நம்ப முடியும்
ஆ ஏம்மா, எங்கேயோ ஒருத்தன் சாகரான், செத்த பின்னாடி ரத்தத்தை எடுத்து குடிச்சா என்ன போச்சு?
அண்ணா? அது நியாயம்,
செத்துட்டு பின்னாடி பாஞ்சாலி கூந்தல் முடிச்சா என்ன போச்சு?
அது நியாயம் ஆகுமா அண்ணா?
யா
அண்ணா அது நீதி ஆகாது.
ஆ
அவன் கரத்திலே உயிர் போனாதான் அது பரிகாரம். ஆனால் இருந்தாலும் இன்னொரு வேலை செஞ்சுட்டானா நானு அண்ணா தெரியாதான் பண்ணிட்டோம்னா.
என்னம்மா செஞ்ச? என்ன பண்ண?
பான்மதியாகப்பட்டவள் முகம் தெரியாமல் முக்காடு போட்டுக்கொண்டு வந்து பாதத்திலே அபயம் என்று விழுந்தார்.
ஆ ம் சரி
அபயம் என்று விழுகிற போது ஆபத்தை காப்பாற்றுகிறேன் என்று சொன்னேன்.
சரி,
அதனால் சத்தியம் பண்ணான்.
ஆ
அதனால் சத்தியம் செய்து செய்கிற போது எப்பேற்பட்ட ஆபத்து வந்தாலும் சரியே, நான் வணங்கக்கூடிய தெய்வம் எங்கள் அண்ணன் கண்ணன் தலை சாட்சியாக காப்பாற்றுகிறேன் அப்படின்னு உன தலையடிச்சு சத்தியம் பண்ணிட்டான்னா.
ஆ ம் ஆ ஏம்மா, கொஞ்சமான உனக்கு புத்திக்குதா?
ஏன்னா இல்ல
நான் இந்த இடத்துல இருந்தேனா இல்லை எனக்கும் அவங்களுக்கு ஏதாவது சம்பந்தமா?
இல்ல
எனக்கு தலை தான் கிடைச்சா இங்கே உட்காந்துக்கிறவங்க யார் தலையும் கிடைக்கலையா? ஏதோ ஆட்டுக்கார தலை கிடைக்கும், மத்தாருக்காரன் அடிக்கடி தலை ரொம்ப மயிர் விட்டுக்கிறானே, அவன் தலையெல்லாம் கிடைக்கலையா?
உக்கா
மயிரும் தான் எனத்தால கிடைக்காதுப்பா.
அண்ணா நாட்டுல எல்லாம் சொல்றாங்க அண்ணா,
என்ன
ஆளுங்க வந்துடுறாங்க திருப்பி காத்தாலே.
கடவுள் பொதுவா நான் காப்பாத்துறேன், கடவுள் சத்தியமா நான் பொறுக்கிறேன், கடவுள்
ஆ கடவுள் சத்தியமா காப்பாத்துறேன். என்னம்மா கடவுள் எல்லாருக்கும் எல்லாருக்கும் கடவுள் என்ன பிட்டி கடிச்சிட்டு இருக்கிறாரா இல்ல கடவுள் வந்து காப்பாத்துறேன்னு சொன்னாரா? அம்மம்மா அம்மம்மா தங்கையாலே ஆகாது.
அப்படின்னு சத்தியம் பண்ண.
அம்மம்மா தங்கையாலே ஆகாது இந்த வார்த்தை. அம்மம்மா தங்கையாலே ஆகாது இந்த வார்த்தை. ஆகுமோ ஆகுமோ
எங்க கட்டாயமாக அந்த அரக்கனை வென்று துரியோதனாதிகளை காப்பாத்துறதுக்கு என்னால உணுத்தல சத்தியமா ஆகாது.
அண்ணா? அண்ணா, இது என்ன நியாயம் அண்ணா? ஆகாது என்று நீங்களே சொல்லிவிட்டார்.
யா, அப்ப நீ செஞ்சா தப்பு இல்ல, நான் செஞ்ச தப்பா?
நீங்களே அண்ணா, நான் இந்த யாரு செஞ்சாலும் தப்பு தப்பு தான்.
தப்பு தானே?
ஆமா, ஆனால் நான் சத்தியம் பண்ணிட்டேன். ஆனால் சத்தியம் தவ பத்தியம் தவறுனாலும் தவறலாம், சத்தியம் தவறக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
சரி
நான் சத்தியம் மீறினா என்ன உயிரோடு பார்க்க முடியாதண்ணா.
சரி.
நான் செத்துறேன்னா, நான் சாக போறேன்னா.
ஆ சாகு.
மனமாப்பா
யாரோ ஒரு ஆளு சாகுங்களே வீட்டுக்கு போடாங்க.
பைபாஸுக்கு போம்மா, சீக்கிரம் சேர்த்து போலாம்.
அண்ணா, ஆபத்தை காக்க வேண்டும் அண்ணாரா அண்ணா அரிகரியே.
ஆ
அபயம் என்று அண்ணா, ஆபத்து என்று சொன்ன உடனே நீங்கள் ஆபத்தை காக்கக்கூடிய கடவுள்.
சரி.
உலகத்திலே யாருக்கு எந்த ஆபத்து வந்தாலும் காக்கக்கூடிய கடவுள் நீங்கள்.
ஆ
அதனால் உன் அன்பு தங்கை எனக்கென்று ஆபத்து வந்தால் நீ காப்பாற்ற மாட்டேன்னா, நீ காப்பாத்துறது இல்லைன்னு சொன்னா உன் காலை நான் விடவே மாட்டேன்னா.
ஏம்மா, நீயும் எனத்தால சத்தியமா காப்பாத்துறேன்னு சொல்லிட்ட, நான் உனத்தால சத்தியமா என்னால முடியாதுன்னு சொல்லிட்டேன்.
ஆமா, முடியாதுன்னு சொன்னா ஆகாதண்ணா.
என்னால இப்பயும் சொல்றேன், என்னால முடியாது.
எப்படியானா நீ முடிச்சு வைக்கணும்.
சரி, இந்த காப்பாத்துறேன்னு சொன்னது யாரு?
நானே தான்
அப்ப நீயே தான் காப்பாத்தணும்.
அதுக்கு வழி சொல்லணும். எனக்கு
எழு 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 எழு.
நான் எப்படி காப்பாற்ற முடியும்?
ஏன் தெரியுமா? ஏன் நான் உன் தலை மேல சத்தியம் செஞ்சேன்?
ஏன்?
என்னால முடியிற காரியமா இருந்தா நான் செஞ்சிருக்கலாம், அது உன்னால முடிய வேண்டிய காரியம்.
சரி, எப்படி?
உனக்கு ஏதானா புள்ள குட்டி?
எனக்கா? எனக்கு புள்ளக்குட்டியே இல்லை.
ஆ
எப்படி புள்ளக்குட்டின்னு கேட்கற?
புள்ள
தெரிஞ்சும் தெரியாத மாதிரி கேட்கற பாரு நீ.
இல்லம்மா, அன்னைக்கு
முன்னொரு நாளையிலே நான் நிற கர்ப்பமாக இருக்கிற போது அந்த நேரத்திலே குழந்தை பிறக்கும் தருவாயில் நான் மதிமயங்கி மூச்சடிந்து விழுகிற போது அந்த நேரத்திலே பார்த்தால், அம்மா உனக்கு குழந்தை பிறக்கலாமா, மரக்காட்டை தான் பிறந்துச்சு, அந்த மரக்காட்டையை வச்சுன்னு வாழ முடியுமான்னு மரக்காட்டையை எடுத்து பிசாட்டு அப்படின்னுட்டீங்க. அதனால் நான் நம்பிட்டேன். எனக்கு குழந்தையே இல்லாத போச்சு. அதுல இருந்து
யாருக்கானா மரக்கட்டை வயிற்றுல பிறக்குமா?
பிறக்காதா?
எங்க தங்கச்சிக்கு மரக்கட்டை பிறந்துச்சுன்னு சொன்ன உடனே நம்பிட்டா.
ஏன் உலகத்தினுடைய ரகசியத்தை தெரிஞ்சுக்கணும். அதனால அவனை எப்படியாவது சாகடிக்கணும்னு நான் பார்த்தா என்னவை எட்டு வதிக்கிறான் அவன். அவன் சாதாரணமான கேடு இல்லை. அவன் அன்னைக்கு தப்பிச்சுன்னு போயிட்டான். இன்னைக்கு வைக்கணும் அவனா நானு? அம்மா அன்னைக்கே உனக்கு மரக்கட்ட பிறக்கல, மகன்தான் பிறந்தான்.
அண்ணா, ஏன்னா அந்த பொய் சொல்லிட்ட? மகன் பிறந்தான்னு ஒரு வார்த்தை சொல்லி இருந்திருந்தா என் மகனை கொண்டு வந்து என் கரத்தில் கொடுத்திருந்தால் நான் வளர்த்திருப்பேனே, மகன் என்று அழித்திருப்பேனே, என் கொங்கையிலே ஸ்தலத்திலே பால் கொடுத்து வளர்த்திருப்பேனே.
அடடா,
ஏன்னா நீ சொல்லிட்ட? உன் மீதிலே இருக்கக்கூடிய நம்பிக்கையினால் நானும் கம்மன் ஆயிட்டேன்னா
ஓ கடவுள் போய் சொல்ல மாட்டாரு அப்படின்னு நீ நினைச்சிட்ட.
நினைச்சிட்டானா?
அந்த புள்ள பிறந்துச்சேன்னு அவன் செத்து போயிட்டான்னு நினைக்கிறியா? இன்னும் சாகலை, நல்லா தான் கரான்.
அண்ணா எங்க இருக்கிறாண்ணா என் மகன்?
ஆ
கண்ணில் கண்ணிலாவது பார்க்கணும் அண்ணா என் மகனே.
இந்த இங்கிருந்து வடகோடி கானகம் பாரு, இப்படியே போ சட்டக்கல்லு.
போயா அந்த எலிமெண்ட்ரி ஸ்கூல் தான் படிக்கிறான். பார்த்து
ஆ அவன் போய் ஸ்கூல் படிக்கிற பொறிக்கடாமா. தா இப்படியே ஜார் புளியா மரத்து வழியா தூந்து போனேன்னா அந்த பட்டகப்பட்டிக்கு போற வழியில தான் அந்த காட்டுல இருக்கிறான்.
அண்ணா ஆரண்டமான கானகத்திலே நான் ஒரு பெண்ணாகப்பட்டவள் தன்னும் தனியே போக முடியுமா அண்ணா?
ஆ அதனால
நீ கூட வந்தா நானும் போறேன்.
ஏ பையா கூட போகணுமாடா, போறியாடா கூட?
ஆ என்ன கிளம்புறான்பா கூட பேசி
ஏன் உனக்கு தான் பழக்கமே போ.
தங்கா
அண்ணா
நான் கூட வந்தனானா உன்னையும் வைக்க மாட்டான், என்னையும் வைக்க மாட்டான் உன் மகன். உனக்கு தான் உன் மகன் யாருன்னு தெரியாது, ஆனா உனக்கு நீயும் தெரியும், நான் யாருன்றதும் தெரியும், இந்த உலகம் யாருன்றதும் தெரியும், எல்லாரும் எல்லாமே தெரியும் அவனுக்கு.
அண்ணா அப்படி அவன் பேரு ஓஹோ
அவன் பேரு அரவான். அந்த நாகமலையில வடகோடி கானகத்துல நாகமலையில வளர்ந்து நிற்கிறான். நீ உன்னை போன
அப்படியா
ஏமா இந்த ஆளை கூட்டின்னு போனோன்னு வச்சுக்கான்.
உடனே மகனே அரவான்னு சொன்னா போதும்,
இந்த ஆளை கூட்டின்னு போனா தேவையில்லாத பிரச்சனை. வழி சொல்லிட்டா அப்படி இல்லை, நீ நேராக போய் உன் மகனை பாரு,
மகனே அரவான்னு சொன்னா போதும், அப்படியே
ஏமா
சப்போர்ட்டுக்கு நாங்கள் ஆகிறத அப்புறம் பேசிக்கலாம்.
வந்துருவான். போயிட்டு வரியா?
அண்ணா?
ஆ
ஈருமாலை போய் மருதப்பள்ளி மாமியா விட்டான்னு கேளுமா.
அப்படி நீ என் கூட வந்தாலும் உன்னை காட்டி கொடுக்க மாட்டோம் வாண்ணா.
ஆ நான் இன்னைக்கெல்லாம் வர்ற முடிவுல இல்ல.
அப்படியா
ஏன் தெரியுமா? ஒத்து பீரு டா. அதனால தங்கா இங்கிருந்த வடக்கோ ஏன் தெரியுமா அவன்கிட்ட அனுப்புறேன்?
அண்ணா?
அவன் ஒருவனால் மட்டும்தான் அந்த மகுடவர்த்தனா சூரனை கொல்ல முடியும்.
ஓஹோ, விதி அவன் கையில் இருக்குதா?
அதனாலதான் அந்த அரவானை நீ போய் கூப்பிட்டா அரவான் வந்துருவான். அரவானை விட்டு அந்த மகுடவர்த்தனா சூரனை கொன்று துரியோதனாதிகளை காப்பாத்திரு.
சரி அண்ணா, சரி அண்ணா, நான் புறப்படுகிறேன் அண்ணா.
நான் வரட்டா? தப்பி தவிரி கூட அந்த பையன்கிட்ட எனக்கு பேரை சொல்லிடாது.
ம் சரிண்ணா.
வரட்டா?
என்னாலே ஐயா வணக்கம் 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 சாமி.
ஆமா, வணக்கம் தனக்கு அழகாக இருக்கட்டும்.
ஆஹா, கேட்டு கேட்டோம்.
இந்த சபை நாடி வந்திருக்கிறேன்.
நீங்களே யார் யாரு
நான் யார், எந்த நாட்டை சேர்ந்தவன், யாருடைய பிள்ளை என்ற விளக்கம்.
ஐயா? யாரு, எந்த ஊரு, உங்களுடைய விளக்கம் சொல்லுங்க ஐயா.
ஐ அரவமலையில் வசித்து வரக்கூடிய அரவபாலன்.
ஓய், கூடிய அரவ பால், நல்ல அரவ பாலு, நல்ல அரவ பாலு, அரவ பாலு சொன்னீங்களே, யாருடைய பிள்ளைங்க?
அப்படி நல்லறவபாலன் என்று தெரிவித்தேனே, யாருடைய பிள்ளை?
யாரு
வாடா. அந்த நாகக்கண்ணி பெற்று அந்த நாகக்கண்ணி பெற்று எடுத்து
ஐயா?
ஐவரிலே நடு பிறந்தோளாக விலகி வரக்கூடிய அர்ஜுன மகாராஜனுக்கும் நாகக்கண்ணி அம்மையாருக்கும் கர்ப்பச்சுதரனாக விலகி வரக்கூடிய
சரி, ஆமா, ரைட், கூடிய உங்க பேரு அரவபாலன்.
என்னுடைய பெயர் அரவபாலன்.
ஆஹா.
அப்படி அரவபாலன் என்று தெரிவித்தேன்.
தெரிவித்தாலும் ஓய் உலக பிரபஞ்சம் அறிந்தவர்.
தாய் உலக பிரபஞ்சம் அனைத்தையும் அறிந்தவன். எப்படி தாய்
எப்படி? ஓய்
தாய் அங்கத்திலே பிறந்து தாய் இடத்திலே வளர்ந்தேனா?
பிறந்து சரி. ஆ எப்படிங்க வளர்ந்தீங்க?
நான் எப்படி வளர்ந்தேன்? காட்டில் வளர்ந்தேன்.
காட்டிலே வளர்ந்து.
ஆமா, ஏன் காட்டுக்கு போனேன்?
ஏன் என்ன காரணம்?
தாய் என்னுடைய தாய் மாமன் இருக்கிறானே கண்ணன், தேவடியா மகன்.
ஓய் சரி, கண்ணா நாங்க தாய் மாமனை போய் கண்ணா தேவடியா பையன்ற, மாமனை போய் தேவடியா பையன்ற.
யா அதான் விஷயமே தம்பி.
ஏங்க ஓய்
டாய் என் அம்மா ஏழு மாதம் கர்ப்பிணியாக இருக்கும் போது வளகாப்பு செய்து என் மாமனானவன் அழைத்து சென்று வந்தான் துவாரகைக்கு.
கேட்டு கேட்டோம். ஆ சரி. ஆஹா. துவாகரைக்கு போது ஆ ஆமா அம்மா அம்மா
அப்படி அழைத்து வரும்போது நடுவழியில் என் அம்மா, அம்மா எனக்கு அண்ணா எனக்கு தூக்கம் வருவது போல் இருக்கிறது, அதனால சற்று இங்க தங்கி விடிந்து காலையில் போகலாம் அப்படின்னு சொல்லும் போது அந்த அரச மரத்தடியிலே அமர்ந்து, அண்ணா தூக்கம் வரவில்லை, ஏதாவது ஒரு கதை சொல்லுங்க, அந்த கதையை கேட்டு நான் அப்படியே தூங்குறேன் அப்படின்னு எங்க அம்மா கேட்டாங்க.
அண்ணா ஆஹா தூக்கம் வருது அண்ணா, அதனால தங்கி போலாண்ணா. சரி. அமர்ந்து ஆ தூக்கம் வரலண்ணா கதை சொல்லுங்க கேட்டு தூங்கிடுறேன் ஆஹா.
அப்ப மாமன் சொன்னான் கதை.
ஆ கதை.
எங்க அம்மா மூணு முறை ஊங்கோட்டினாங்க.
சரி. ஆமா.
விடிற வருதிக்கு ஊங்கோட்டினது ஒரு ஆளு.
ரைட். ஒரு ஆள்.
ஆமா, அந்த ஆளு யாரு?
ஆமா. யார்?
நான் தான்.
தாங்களே.
வகுத்துல இருந்தே ஊங்கோட்டினேன்.
ஆஹா. ஓ ஆமா.
ஆமா ஆமா.
ஆஹா.
அப்படி மூன்று காலங்களையும் அறிந்தவன்.
சரி.
அதை பார்த்தான் மாயவன்.
ஆமா. மாயவன்.
தங்கா கதை சொன்னனே நல்லா இருந்துச்சான்னு கேட்டார்.
அங்கா நல்லா இருந்துச்சா?
அப்ப எங்க அம்மா சொன்னாங்க,
சொன்னாங்க.
அண்ணா மூணு கதை கேட்டேன், அதுக்கப்புறம் நான் தூங்கிட்டேன்.
நான் ஆமாண்ணா தூங்கிட்டேனா.
அப்ப நேரத்தில் அறிந்தான் மாயவன்.
மாயவர்
யார் அப்ப விடுற வரதுக்கு ஊங்காட்டினது யாரு அப்படி நேரத்தில் பார்த்தான்.
யாரு பார்த்தால்
வயிற்றிலே இருந்த குழந்தை நான் சிரித்துக் கொண்டிருக்கின்றேன்.
சரி.
அப்ப பார்த்தா மாயவன் சூழ்ச்சி செய்தார்.
செய்தான்.
தங்கா ஒன்பது அதாவது பத்தாவது மாதம் ஆகும்போது பிரசவ வலி வரும்.
சரி வரும் போது ஆஹா ஆமாமா
அந்த பிரசவ வலி வரும்போது எனக்கு சொல்லு, என்கிட்ட ஒரு மருத்துவ சிக்கிறா, அவளை கூட்டு வந்து நான் பிரசவம் பாக்குறேன்னா.
ரைட்டு.
சரி, பத்தாவது மாதம் ஆனது, பிரசவ வலி வந்து விட்டது.
சரி. ஆசி வந்தது.
அண்ணனிடத்தில் சொன்னால் என் தாயானவள்.
ஆஹா.
அப்ப மாயவன் சூது செய்தான்.
அப்போது சரி
ஒரு மருத்துவச்சியா மாயவனே வருகிறான்.
வருகின்றார்.
அப்படி வரும்போது நான் அனைத்தையும் அறிந்தேன்.
போது ஆமா.
வயிற்றிலிருந்தே பார்த்தேன்.
பார்த்தீங்க.
டாய், என்னை கொல்வதற்காக வருகிறாய் மாயவா, உன்னை இன்று நான் அழித்து விடுகிறேன் அப்படி என்று உள்ளந்தே கர்ஜித்துக் கொண்டிருக்கிறேன்.
தாய் ஐவா இன்று ஆமா இன்னைக்கு ஒண்ணு நான் சாக அடிக்கிறோம். சரி.
அப்படி கர்ஜித்துக் கொண்டிருக்கிற போது
போது ஆ
மாயவன் அருவாளுடன் வந்து கொண்டிருக்கிறான்.
சரி,
அப்ப தலை வந்தா தலையை அறுத்தரலான்னு.
அர்த்தலாம்.
ஒரு குழந்தை பிறந்தால் தலை தான் முன்ன வரும்.
ஆமாமா.
ஆனா நான் என்ன பண்ணேன், காலை வெளியே விட்டேன்.
என்ன? ஓ, தலையே வெளியும்.
தலைய வெளியே விடல.
ஆமா ஆமா. காலை
அப்படி காலை வெளியே விட்டு உதைத்தான் மாயவனை.
விட்டு ஒரே ஒத்த.
ஆமா, மாயவன் பந்தாக பறந்து சென்று போய் விழுந்தான்.
ஆஹா, விழுந்தார்
அந்த வேகத்திலே நான் வந்து அரவமலையில் விழுந்தேன்.
என்று விட்டீர்.
அப்படி அரவமலையில் விழுந்து சிங்கம், சிறுத்தை, புலி, யானைப்பால் அனைத்தையும் பால் உண்டு.
சரி. ஆ, புலி, யானைப்பால். சரி, இந்த காட்டிலே இருக்கீங்க.
ஆமா, பெருத்த புஜத்துடன்
ஆமா ஆமா.
நேர் நெத்தி, எதிர் ரோமம், அகண்ட பார்வை, நிகண்ட கரம், உருண்ட பார்வை, இப்படி முப்பத்தி ரெண்டு லட்சணங்கள் பொருதிய அரவபாலன்.
ஏன் நெற்றி? ஆமா. மார்பு. சாரி. ஆமா. பார்வை. ஆஹா. ஆ, பொருந்திய அரவப்பாளன்.
அப்படி அரவபாலன் என்று தெரிவித்தாலும் ஏதோ அழுகுரல் கேட்டுக்கொண்டிருக்கிறது.
சரி, ரைட், நிக்கலாம்.
மலை மேல நிக்கிறேன், யார் வருகிறார் பார்க்கலாம்.
ரைட்.